நாளை அஷ்டமிக்கும் ஒரு பெயருண்டு சிறப்பு பலன் உண்டு அப்படி நாளை அஷ்டமி தேவதேவாஷ்டமி இந்த தினத்தில் செய்யும் சிவ வழிபாட்டால் பைரவ வழிபாட்டால் மனபயம் நீங்கும் உயர் பதவி தொழில் வெற்றி கடன் நிவாரணம் உள்ளிட்ட நன்மைகளை பெறலாம் மற்றும் இந்த அஷ்டமி திரு ஆளவாய் சொக்கன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் நன்னாள் மார்கழி மாதம் தேய்பிரை அஷ்டமி திதி என்று சக்கல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியளப்பதாக ஐதீகம் இன்றைய தினம் சிவபெருமானை வழிபட்டால் வாழ்நாள் முழுவதும் உணவு கிடைக்கும் உணவுக்கும் பொருளுக்கும் பஞ்சமே இருக்காது இன்றைய நாளில் அன்னதானம் செய்தால் புண்ணியம் பல்கி பெருகும் பொருளாதார நிலையும் எதிர்பாராத அளவு உயரும் என்பது ஐதீகம் இந்த தினத்தில் செய்யும் சிவ தரிசனமும் பைரவரை தரிசிப்பதாலும் தொழில் பிரித்தி ஏற்படும் தொழில் முறையில் ஏற்படும் பிரச்சனைகளும் பாபங்களும் விலகும் மற்றும் இந்த தினத்தில் சிவாலயம் சென்று பிரதட்சணம் செய்வதால் ஓர் அடிக்கு ஒரு அஸ்வமேதையாக செய்த பலன் கிடைக்கும் முக்தியும் கைலாய வாசமும் கிட்டுவது உறுதி இதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை என்றும் இன்னும் பல நற்பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அதை பற்றி முழுமையாக நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம் அத்துடன் இந்த நன்னாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளால் தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் சகல சம்பத்துகளையும் பெற்றுத்தரும் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்தோத்திரமும் பாராயணம் செய்திடலாம் அகிலத்தில் உள்ள தன் படைப்புகளுக்கு படியளக்க தானே தெருவில் இறங்கி நம்மை நாடி வந்து அரிசி கொடுத்து படியளக்கும் அற்புதமான நிகழ்வு அஷ்டமி சப்பரம் இந்த நிகழ்வு நாளை மதுரையில் விமர்சையாக நடைபெறும் அஷ்டமி சப்பரம் என்றால் என்ன மற்றும் அதன் பின் உள்ள புராணத்தையும் கட்டோர பாப்பி என்பவனுக்கு முக்தி அளித்த லீலையையும் நாம் இந்த தினத்தில் தெரிந்து கொள்ளலாம் முழுமையாக பார்த்து பலன் பெறவும் இந்த தினத்தில் இந்த திருவிளையாடல் லீலையை கேட்பது மகாபாகியம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரன்

இந்த தினத்தில் சுவாமியும் அம்பாளும் மதுரை நகர் வீதிகளின் வழியாக அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் உலா வருவது வழக்கம் அதிகாலையில் கோவிலிலிருந்து சுவாமி அம்பாள் இருவரும் புறப்பாடாகி மதுரையின் நான்கு வெளி வீதியில் வலம் வந்து அங்கிருந்த சப்பரத்தில் சுவாமி பிரியாவிடையுடனும் அம்பாள் தனியாகும் சப்பரங்களில் அடியார்கள் கைலாய வாத்தியம் முழங்க வீதியுலா வருவர் இது காண கண்கொள்ளா காட்சி இந்த அம்மன் சப்பரத்தை பெண்கள் இழுப்பது தனி சிறப்பு சக்கல ஜீவராசிகளுக்கும் இறைவன் படியெழுக்கிறார் என்பதை உணர்த்தும் வகையில் இந்த அஷ்டமி சப்ர வீதி நடைபெறுகிறது அப்போது சிவாச்சாரியார்கள் பலரும் வீதியில் அரிசியை கொண்டே இப்படி கீழே கூடியிருக்கும் பக்தர்கள் தங்களது வீடுகளுக்கு எடுத்து சென்று வீட்டில் வைத்து வேண்டிக்கொண்டாலும் கொண்டாலும் தங்களது வீட்டில் உள்ள அரிசி பானையில் சென்று கலந்து வைத்துக் கொள்ள அள்ள அள்ள அண்ணம் கிடைத்து பசி எனும் நோய் ஒழியும் என்பது ஐதீகம் இந்த அஷ்டமி சப்ர நிகழ்வு

சிவபெருமான் கேட்கிறார் சிவபெருமான் திருவாலாவ் எனப்படும் மதுரையின் சிறப்பை எல்லாம் எடுத்து கூறுகிறார் அத்துடன் இந்த அஷ்டமி சிறப்பையும் விரிவாக சொல்கிறார் அஷ்டமி பிரதக்ஷம் செய்வோருக்கு துன்பம் நீங்கி முக்தி கிடைப்பது உறுதி என்று சொல்கிறார் சிவபெருமான் அதன் பின் உள்ள புராண கதை மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகில் திருமங்கலம்னு ஒரு கிராமம் இருக்கு அங்கு ஆத்திரேய கோத்திரத்தைச் சேர்ந்த பிராமணன் ஒரு வாழ்ந்து வந்தார் அவர் வேத வேதாந்த நூல்களை எல்லாம் கற்று கரை கண்டவர் மிகுந்த அறிவாளி கடவுள் பக்தி கொண்டவர் தனது சம்பிரதாயங்களிலிருந்து தவறாமல் அதே ஊர்ல மற்றொரு பிராமணரும் இருந்தார் அவர் வந்து கத்திரிக்காய் தோட்டம் வைத்து அதில் விளையும் கத்திரிக்காய்களை விற்று வாழ்ந்து வந்தார் ஒரு நாள் கோவிலுக்கு சிவ தரிசனம் செய்ய வந்தார் அந்த கத்திரிக்காய் பிராமணன் இந்த இன்னொரு பாவி பிராமணன் இருக்கார் இல்லையா அவர் பார்த்த வாயில வந்தபடியெல்லாம் இந்த கத்திரிக்கா பிராமணனை ஏசி பேசி உதைத்து சுவாமி தரிசனம் செய்ய விடாம விரட்டி விட்டுறார் இதனால மனம் வருத்தப்படுறார் இந்த கத்திரிக்காய் உடனே போய் பாண்டியராஜன் பாண்டிய மன்னன் அந்த பாவியானவனை அழித்து கோபத்தோட நீ ஏன் அப்படி செஞ்ச அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டார் அரசன் உடனே அந்த பாவியானவன் அரசே கத்திரிக்காய் மாமிசத்துக்கு ஒப்பானது அதை சாப்பிடுறது பாவம் அதனாலதான் நான் அவனை கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி உதைச்சி வர அப்படின்னு காரணம் சொல்றான் அத கேட்டு எல்லாருக்கும் பாண்டியா பற்றிய வரலாறு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றா அகஸ்தியரும் சொல்றார் முன்னொரு காலத்துல வார்த்தாகன்ற பெயருடையவன் ஒருவன் அவன் சிவ பூஜை செஞ்சு இருந்தான் ஒரு நாள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தான் அந்த சமயம் பார்த்து வைகுண்டத்தில இருந்து கருடா அருடராக விஷ்ணு பகவான் அங்க வந்தார் அந்த வார்த்தாகனும் விஷ்ணுவை கவனிக்கலாம் ஈடுபட்டு இருந்தான் மகாவிஷ்ணுக்கு கோபம் ஒரு கல்ப காலம் முடியும் வரைக்கும் நீ ஒரு செடியாக மற்றும் அந்த செடியில உண்டாகும் காயும் சாப்பிடறதுக்கு ஏற்றதா ஆகாது அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டு மறைஞ்சு பெடுறார் அந்த வார்த்தாகனும் தனக்கு ஏற்பட்ட சாபத்துக்கு பயந்து போறான் மேலும் மேலும் அவனுக்கு சிவபெருமானுடைய அடியவன் இல்லையா அதனால அவன் மேலும் மேலும் சாபத்துக்கு பயந்து அதுல இருந்து என்ன பண்றதுன்னு தெரியாம சிவ பூஜை செய்து மேல மேல அர்ச்சிச்சு சிவபெருமானையே வழிபட்டு இருக்கான் அதனால சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுக்கிறார் அந்த வார்த்தாகனும் இத பற்றி சொல்ல சிவபெருமானும் உன்னுடைய பூஜையினால நான் மகிழ்ந்த நீ விஷ்ணுடைய சாபத்துக்கு அஞ்ச வேண்டாம் உன்னுடைய நாம சம்பந்தமான வார்த்தாக செடியில விளையும் காயானது பிராமணர் சாப்பிட ஏற்றது உனது கரியின்றி எனக்கு செய்யும் எந்த பூஜையும் ஏற்புடையதாகாது எனது அன்பர்களுக்கு நீ விருப்பமுடையவன் ஆவாய் அப்படின்னு சொல்லி வரமளித்தார் எனவே வார்த்தாக காய் எனப்படும் கத்திரிக்காய் சாப்பிடுவது தவறல்ல என்று சொல்லி அகஸ்தியர் காசிக்கு புறப்பட்டார் அந்த வார்த்தாகன் விஷ்ணுவ அவமதிச்ச காரணத்தினால அவருக்கு உகந்த ஏகாதசி துவாதசி தினத்துல கத்திரிக்காய் சாப்பிடுவது பாபம் அப்படின்னு பாண்டியராஜன் அந்த சிறையில் கத்திரிக்காய் வியாபாரம் செய்த பிராமணன் இருக்காலே அவருக்கு தன தானியங்கள் எல்லாம் கொடுத்து உபசரித்து அனுப்பி வைத்தான் அந்த சிறையில் அடைக்கப்பட்ட பாபியானவன் பசியினால வாடி சில நாட்கள்ல மரணம் அடைந்தான் அவன் இந்த மதுரையம்பதியில பதியில மரணம் அடைந்ததுனால அருகிலிருந்த சிந்தாமணி என்ற கிராமத்துல ஒரு இடையனுக்கு மகனாக பிறந்தான் அவன் தன்னுடைய பூர்வ ஜென்ம வாசனை அவனுக்கு அந்த முன்வினை பயன் காரணமாகவே அவன் எப்பவும் கொடிய செயல்களையே செஞ்சிட்டு இருந்தான் திரும்பவும் நம்மளுடைய சுந்தரேச பெருமான் என்ன நினைத்தார் அவன் முற்புறவில்லை செய்த சிவபக்தியா இருந்தான் இல்லையா சிவ எல்லாம் செஞ்சிருந்தான் இல்லையா அதனால அவனுக்கு முக்தி கொடுக்கணும்னு நினைச்சார் அன்னை மீனாட்சியை பார்த்து ஹே தேவி பாவியான அந்த இடையன் பல நல்ல செய்தவன் அதனால அவனுக்கு கொடுக்க வேண்டும் நீ பசு வடிவம் எடுத்து அவனுடைய தோட்டத்துக்கு போய் பயிரெல்லாம் மேயறது போல போ அவன் உன்னை அடிக்கிறதுக்காக துரத்தின்னு வருவான் நீ இந்த ஆலயத்தின் எல்லா வீதிகளையும் ஒரு சுற்று சுற்ற வேண்டும் அப்படி சுற்றி விட்டு நம்மளுடைய சன்னதிக்கு அருகில் வந்து அவனை இந்த இடபத்தின் பின் தள்ளிவிட்டு பின் உன்னுடைய அந்த பசு உரு நீங்கி என் அருகில் நீ வருவாய் சொல்லி சிவபெருமான் அருளினார் பார்வதி தேவியும் சிவபெருமான் சொன்னதுபடியே எல்லாத்தையும் செய்து முடித்தாள் கீழே விழுந்தவுடன் அந்த இடையின் வந்து தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை விட்டு சூக்ம சரீரத்துக்கு போய் தேவலோகத்துக்கு போனான் அங்கு அவனுக்கு பார்வதி உடனுரை பரமேஸ்வரனாக காட்சியளித்தார் எம்பெருமான் உன்னால செய்யப்பட்ட பாபங்கள்லாம் என்னுடைய கருணையினால முற்றும் நீங்கியது நீ இப்ப பரிசுத்தனாகிவிட்டாய் இனிமே நீ கையிலையிலேயே வசிப்பாய் உனக்கு முக்தி கொடுத்த இந்த அஷ்டமி திருநாள்ல மதுரை பொற்றாமரை குளத்தில் நீராடி நித்திய நியமங்களை எல்லாம் யார் ஒருவர் நிறைவேற்றி மற்றும் மனதில் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தியானம் செய்பவர்கள் இந்த ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரத்தை தங்களது வாயினால் ஓதிக்கொண்டு இந்த மதுரையில் உள்ள ஏழு வீதிகளின் அனைத்து வீதிகளையும் பிரகாரங்களையும் வலம் வந்து ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள மூர்த்திகளையும் தரிசித்து நமஸ்கரித்து தங்கள் வீடு சென்று அவரவர் வசதிக்கேற்ப நெய் தேன் தயிர் இவற்றோடு சிவபக்தர்களாகிய அந்தனர்களுக்கு அன்னதானம் அளித்து அவர்களது ஆசையை பெறுகிறார்களோ அவர்களுக்கு முக்தியும் கைலாய வாசமும் கிட்டுவது உறுதி அப்படின்னு சிவபெருமான் வாக்கு கொடுக்கிறார் அதனால் மார்கழி மார்கழிமாஷ்டமி திதியில் எந்த ஊரில் இருந்தாலும் அங்குள்ள சிவாலயத்தில் பிரதட்சணம் உள்ளவர்கள் மீனாட்சி ஆலயத்திற்கு செல்வார்கள் மற்றவர்கள் அவரவர் ஊரில் சிவாலயத்திற்கு சென்று செய்ய வேண்டும் இவ்வாறு பிரதட்சணம் செய்வதால் ஓர் அடிக்கு ஓர் அஸ்வமேதையாக செய்த பலன் கிடைக்கும் வளம் வரும்போது எறும்பு புற்றுகளுக்கு அரிசி இட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அவ்வாறு செய்தால் லட்சம் பிராமணர்களுக்கு போஜனம் செய்த பலனை அடைவார்கள் எவ்வளவு பாபம் ாயினும் அஷ்டமி பிரதக்ஷணத்தினால் நிச்சயம் முக்தி அடைவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அனைவரும் இந்த மார்கழி அஷ்டமியில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரை நினைத்து வணங்குவோம் தவறாமல் அருகில் உள்ள சிவாலயம் சென்று ஈசனை வணங்கி அவனது பேரருளை பெற்றிடுவோம் இந்த நன்னாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரின் அருளால் தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் சக்கல சம்பத்துகளையும் தரவல்ல ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் स्तोत्रम् सुवर्णपद्मिनि तटान्तदिव्यहर्म्यवासिनि सुपर्णवाहनप्रियाय सूर्यकोटितेजसे अपर्णया विहारिणि पणादरेन्द्र सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवे सदा नमः सदा शिवाय शम्भवे सुतुङ्गभङ्गजानुजासु दांशुकण्डमौलये पदङ्गपङ्कजासु हृत्कृपीटयोनिचक्षुषे भुजङ्गराजकुण्डलाय पुण्यशालिबन्धवे सदा नमः शिवायते सदाशिवाय शम्भवे सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवे चतुर्मुखा नारविन्दवेद गीतमूर्तये चतुर्भुजानुजा शरीरशोभमानमूर्तये चतुर्विदार्थदान शौण्डताण्डवस्वरूपिणि सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवे सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवे शरन्निशाकर प्रकाशमन्दहासमञ्जुळ दरप्रवाल वासमानवक्त्रमण्डलश्रिये करस्पुरत्कपालमुक्तविष्णुरक्तपायिनि सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवे सदा नमः सदा शिवाय शम्भवे सहस्रपुण्डरीकपूजनैक शून्यदर्शन सहस्वनेत्रकल्पितार्चना स्थितः सहस्रबाणुमण्डलप्रकाशचक्रदायिनि सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवि सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवि रसारताय रम्यपत्र रसादरेन्द्रचाप शिञ्जिनि कृता निलाशिनि स्वसारथि कृता जनुन्नवेदरूपवाजिनि सदा नमश्चिवायते सदा शिवाय शम्भवे सदा नमश्चिवायते सदा शिवाय शम्भवे अति प्रगल्भवीरभद्रसिंहनादगर्जित श्रुतिप्रभीत दक्षयागभोगिनाकसद्मन गति प्रदाय गर्जिता किल प्रपञ्च साक्षिणि सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवि सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवि मृकण्डुसूनुरक्षणावधूतदण्डपाणये सुगण्डमण्डलस्फुरत् प्रभाजितामृतां शवि अखण्ड भोगसम्पदर्तिलोक भावितात्मने सदा नमः शिवायते सदा शिवाय शम्भवे सदा नमः सदा शिवाय शम्भवे मधुरिपुविदि चक्रमुख्यदेवैरपि नियमार्चित पादपङ्कजाय कनकगिरिशरासनाय तुभ्यं रजतसभापतये नमः शिवाय हालास्य नाथाय महेश्वराय हालाहलालङ्कृतकन्दराय मीने क्षणायास्पतये शिवाय नमो नमः सुन्दरताण्डवाय मीने क्षणाया पतये शिवाय नमो नमः सुन्दरताण्डवा य त्वया कृतमिदं स्तोत्रं यक् पठेद्भक्तिसंयुतः तस्यायुर्दीर्घमारोग्यं सम्पदश्च ददाम्यघम् इति श्रीमीनाक्षिसुन्दरेश्वरस्तोत्रम् सम्पूर्णम् இந்த நன்னாளில் அனைவரும் இந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஸ்தோத்திரத்தை அவசியம் பாராயணம் செய்தோ அல்லது கேட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம் தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் சகல சம்பத்துகளும் பெற்று நலமாய் வாழ்வோம் நமஸ்காரம்